எடப்பாடியில் தமிழக அரசால் தடை செய்யப்பட்ட வெளிமாநில லாட்டரி சீட்டு விற்பனை செய்த இருவரை போலீசார் கைது செய்தனர். சேலம் மாவட்டம் எடப்பாடி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் அரசால் தடை செய்யப்பட்ட வெளிமாநில லாட்டரி சீட்டு விற்பனை செய்வதாக போலீசாருக்கு ரகசிய தகவல் கிடைத்தது. அதைத் தொடர்ந்து தகவலின் பெயரில் எடப்பாடி போலீசார் அப்பகுதியில் ரோந்து பணிக்கு சென்றபோது அங்கு எடப்பாடி மேட்டுத்தெரு பகுதியைச் சேர்ந்த செந்தில்குமார் மற்றும் செட்டிமாங்குறிச்சி பகுதியைச் சேர்ந்த ராமச்சந்திரன் ஆகிய இருவரும் அப்பகுதியில் அரசு அனுமதியின்றி பொதுமக்களை ஏமாற்றும் நோக்கத்தோடு தமிழக அரசால் தடை செய்யப்பட்ட வெளிமாநில லாட்டரி சீட்டுகளின் எண்களை வெள்ளை துண்டு சீட்டுகளில் எழுதி வைத்துக் கொண்டு விற்பனை செய்து கொண்டிருந்த இருவரையும் எடப்பாடி போலீசார் கைது செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். இருவரிடமும் இருந்து எழுதப்பட்ட வெள்ளை லாட்டரி சீட்டுகள் இருபது மற்றும் மூவாயிரத்தி அறுநூற்றி பத்து ரூபாய் பணம் பறிமுதல் செய்தனர். மேலும் எடப்பாடி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் அரசால் தடை செய்யப்பட்ட லாட்டரி சீட்டு விற்பவர்கள் மீது கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என்று காவல்துறை சார்பில் அறிவிக்கப்பட்டுள்ளது.